தமிழ் பெயரே இல்லை. அன்னைக்கு நான் தமிழ் சங்கத்துல போய் ஆண்டு விழா நடத்தும் போது சொன்னேன், இங்க இருக்கிறவங்க அப்புறம் எல்லாம் ஓவர் ஏஜா தான் இருக்குது, வாலிபர்களையே காணாம. நான் வர்ற வழியில ஒவ்வொரு இதுல திண்டுல உட்கார்ந்துக்கிட்டு இத என்னது நம்ம பேர் என்ன, இதை டச்சு போனை வச்சுக்கிட்டு பேசி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம லைஃபை பத்தி அவங்களுக்கு எந்த வித இதுவும் இல்லை, நம்ம சரித்திரத்தை பத்தி நம்மளுடைய சமுதாயத்தை பத்தி எந்த வித சிந்தனையும் இல்லாம என்ன ரொம்ப இருக்கிறாங்க. அவங்கள முதல்ல தமிழ் சங்கத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அந்த இதுல இந்த ஆண்டு விழா நடத்தும் போது. என்ன உண்மையிலேயே தமிழ் வந்து இன்னும் கொஞ்சம் நாளையில என்ன இந்த மாதிரி இந்த பேச தெரிஞ்சவங்க இந்த அறுபது வயசு எழுபது வயசு எண்பது வயசு தொண்ணூறு வயசுக்காரவங்க இருக்கிறதோட மறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். என்ன எல்லாம் மம்மி டாடி ஹாய் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது நிலைமை. தயவு செய்து செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற போதினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. இதெல்லாம் நாங்க அந்த காலத்துல பாடின பாட்டு. இப்ப யாரையாவது, எனக்கு எழுபத்தி மூணு வயசாச்சு, என்ன யாரையாவது பாட சொல்லுங்க. இப்ப தொண்டை தொண்டை பிடிச்சிக்கிருச்சு, ரொம்ப நாளாச்சு பேசி. எலெக்ஷன் வந்தா தான் என்னைய பார்த்தா கலெக்டர் ஆஃபீஸர் சொல்லிடுவாங்க, என்ன எலெக்ஷன் அறிவிச்சுட்டாங்களா அப்படின்ட்டு. அது மாதிரி அப்ப மைக்க பிடிச்சா தான் அது ஆட்டோமேட்டிக்கா வரும். இது திடீர்னு அண்ணன் அன்னைக்கு அவங்க ஆர்ஜிஆர் இடத்துல சந்திக்கும் போது மாவட்ட செயலாளர், அதாவது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மாவட்ட செயலாளர், எங்க அவங்கள அவங்கள ஆளை காண ஆ சங்கர்ஜி அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அப்ப நான் சொன்னேன், எனக்கு அதிகமா தெரியாது, இருந்தாலும் நான் வந்து சொல்றேன். அதாவது இறைவன் படைத்தவன் ஒருத்தன் தான், இரண்டு ஜாதி தான், ஆண் ஜாதி பெண் ஜாதி ரெண்டு தான் படைச்சான். அதுக்கு பின்னால உள்ளது நம்ம பல ஜாதியில நம்மளை வந்து தமிழ்நாட்டை வந்து தொலை, அதாவது கூறு போட்டு நீ நாடாரு, நீ தேவரு, நான் கோனாரு, நீ ராவுத்தருன்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. நாங்கெல்லாம் வந்து கீழே குடிதான் எங்களுக்கு பூர்வீகம், நாங்களும் மறைக்காகல தான். எங்க தாத்தாவெல்லாம் சொல்லியிருக்காரு அந்த காலத்துல. என்ன நான்கு நான்கு தலைமுறைக்கு முன்னால வந்து எல்லாருமே நானாவது அரபு உடை அணிந்திருக்கின்றேன், இந்த நாட்டிலே உள்ள அனைவரும் என்ன அதாவது கன்வெர்டட் முஸ்லீம் தான், கன்வெர்டட் மற்ற இதுதான் எல்லாமே நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. நாம் பிறப்பால் வந்து ஒரே தாய் தகப்பன் மக்கள் தான். இதுதான் எல்லா மதமும் சொல்லுது.
அதுக்கு மாற்று கருத்து எதுவுமே இல்லை. என்ன, தயவு செய்து இனிமேலாவது நம்மளுடைய சரித்திரத்தை, அதாவது சரித்திரத்தை படித்து அதன் பிரகாரம் தம்பி சொன்ன மாதிரி, தம்பி அது முத்துராமலிங்கம் அவர்கள் சொன்னது மாதிரி அஜித்து கஜித்து மஜித்து அவங்க பின்னால தெரிஞ்சு நூறு ரூபா டிக்கெட் ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு தகப்பனாரை கொண்டு விட்டான். சின்ன பிள்ளையில இருந்து வளர்த்து வாலிபம் செய்த தகப்பனார அஜித்து படத்துக்கு பணம் கொடுக்கலன்னு கொண்டு விட்டான். எந்த லெவல்ல இருக்கு பாருங்க, எந்த லெவல்ல இந்த நாடு போய்கிட்டு இருக்கு. இப்ப நான் வரும்போது மாஸ்க் அணிஞ்சிட்டு தான் வந்தேன். என்கிட்ட சொன்னாரு தம்பி சங்கர்ஜி சொன்னாரு, அங்கே முதல்ல அரண்மனை கிட்டனாரு. அதுக்கு பிறகு முடிஞ்சு நான் டெலிஃபோன் பண்ணும்போது அது என்னது நம்ம ஒரு ஷாப்பு கிட்ட, தமிழ்நாடு அரசு ஒரு ஷாப்பு கிட்டன்னு சொன்னாரு. நான் அங்க போயிட்டு டெலிஃபோன் பண்ணும்போது தான் சொன்னாரு இதை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. இதே நேரத்தில் ஒரு டிஎம்கேயோ அல்லது அதாவது ஆண்ட கட்சியோ ஆளுங்கட்சியோ ஒரு ஒரு இதை கொடுத்தாங்கன்னா உடனடியாக பாஸ் பண்ணிடுவாங்க இல்லையா? அப்ப இதையெல்லாம் நம்ம வந்து ஒருங்கிணைத்து எல்லாரும் ஒற்றுமையா மனித இனத்தை, அதாவது மனித இனம் பூரா பறவை இனம் மிருக இனம் இதுகெல்லாம் வெவ்வேறு, என்ன மனித இனம் எல்லாம் ஒரே தாய் தகப்பன் மக்கள் தான். எனவே நாம் அனைவரும் இந்த நாட்டை பாதுகாக்க எப்படி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் என்ன நம்ம அவரு போற்றக்கூடிய விவேகானந்தர் அவர்களும் எப்படி இந்த நாட்டுக்காக முன்னுதாரணமாக திகழ்கின்றார்களோ அதை போன்று நாமும் வர வேண்டும். நமது சந்ததிகளை அதன் ரீதியிலே வளர்க்க வேண்டும். நீங்க முடிய பார்த்தீங்கன்னா பழைய மாதிரிலாம் இல்லை, ஒரு மாதிரியா என்ன குருவிக்காரங்க மாதிரி தலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க பிள்ளைகள்லாம். ஈவன் என் மகவுள்ள பேரன் கூட நான் அவன்கிட்ட பேசுறதே இல்லை நிஜமா, என்ன அந்த மாதிரி இருக்கு. அதனால நம்ம சந்ததியர்களை நம்ம முன்னோர்கள் முன்னோர்களுடைய செய்த தியாகங்களையும் என்ன, அதாவது ஐக்கிய நாடு சபையில இவர் நம்ம பேர் என்ன நேதாஜி அவர்கள் புகழ்ந்த இவர் நம்ம விவேகானந்தர் ஐயா அவர்கள் என்ன எல்லாருமே பேசினவன் பூரா லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் தான் ஆரம்பிச்சான் அம்புட்டு நாட்டுக்காரன்னு. இவர் போய் பவியமா கையை கட்டிக்கிட்டு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்னாரு, எல்லாரும் தட்டினா பாருங்க. உலகத்திலேயே என்ன பெரிய வரவேற்பு. அது மாதிரி நாம் வந்து பிறப்பால் மனித இனம் பூரா ஒரே தாய் தகப்பன் மக்கள் தான். அந்த அடிப்படையில நம்மளுடைய கலாச்சாரத்தை அவரவர்கள் இஸ்லாத்திலேயே சொல்லியிருக்கு, லக்கும் தீனுக்கும் வலியதீன் என்று ஒரு இதுவே இருக்கு குரான்ல. அவரவர்கள் மார்க்கம் அவரவர்களுக்கு பெரியது. ஏன் மார்க்கம் பெருசு ஓ மார்க்கம் பெருசுன்னு சண்டை போடுறதுக்கு வேலையே இல்லை.
அவங்க அவங்க தன்னுடைய பிழைப்புகளை பார்த்துட்டு தாய் தகப்பனை வளர்த்து பிள்ளைகளை வளர்த்து வாலிபம் செய்து நல்ல நிலையில ஒழுக்கமான ரீதியில என்ன அவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்து கலாச்சாரத்தை ப படித்து கொடுத்து நல்ல நிலையில அவங்கள வந்து வைக்கணும். இது வந்து நம்மளும் நல்லா இருக்கணும். இதுதான் என்னுடைய ஒரு பொதுவான வேண்டுகோள். வாய்ப்பளித்த அனைவருக்கும், அனைத்து இயங்களுக்கும், அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். All the best. Jai Hind.